Welcome back to our channel Guidance For Learning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 5th standard Tamil term 3 first unit சிறுபஞ்சமூலம் இந்த லெசனோட workbook answers பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், அடுத்து வருவது என்ன கண்டுபிடித்து எழுதுவேன். ஃபர்ஸ்ட் ஒன்னோட ஆன்சர் சக்கரம். செகண்ட் ஒன் மிதிவண்டி. தேர்ட் ஒன் கெண்டை மீன். ஃபோர்த் ஒன் அந்த சர்க்கிளுக்குள்ளே அந்த லெட்டர்ஸை நோட் பண்ணிக்கோங்க. தென் கீழே ஆலமரம்னு எழுதிக்கோங்க. தென் வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். இந்த ரெண்டு பிக்சர்ஸில் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி எழுதணும். தென் அதோட ஒரு சென்டென்ஸும் மேக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பிக்சரில் எரேசர் இருக்குது. Then second பிக்சரில் எரேசர் இல்லை. தென் அந்த கலர் பென்சிலோட கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தென் அந்த ட்ரீ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த த்ரீ நோட் பண்ணிக்கலாம். வண்ண பென்சில், வண்ண பென்சில் வண்ணமிட உதவும். செகண்ட் ஒன் அழிப்பான், அழிப்பான் தவறானதை அழித்திட உதவும். தேர்ட் ஒன் மரம், மரம் வளர்த்தால் மழை பெறலாம். தென் உரிய தொடரோடு இணைப்பேன். ஃபர்ஸ்ட் ஒன் தொழில், தொழிலில் தோழி இர் இருக்கு, அது வேண்டாத சொல், அதை கீழே நோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் இர், தென் பேருந்து, அதில் தா, தென் மழை பா, தென் வானம் அதில் டு, மேகம் இட், விளையாட்டு ஓ, பாடல் அதில் கு, தென் பழம் அதில் இப். Then second one kabaddi, வேண்டாத எழுத்து சை, தென் உலா, வேண்டாத எழுத்து ப. தென் தேர்டு காலம் வேண்டாத எழுத்து இம், தென் பால் வேண்டாத எழுத்து இன், தென் வெற்றி டு, துண்டு பே. தென் இந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒட்டுவதற்கு பசை வேண்டும், அதுதான் அதோட ஆன்சர். தென் படிப்பேன் விடையளிப்பேன். யார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள சொற்களை எழுதுக. மேலே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பேராகிராஃப்ல இருந்து யார் எந்த வேர்ட்ஸ்ல எல்லாம் வருதோ அதை நோட் பண்ணிக்கணும். யார் யார், யானையார், பூனையார், கரடியார், யார் யாருக்கோ. Then second one கரடி யானையிடம் என்ன கேட்டது? ஆன்சர்ஸுக்கு ஒரு க்ளூ தந்திருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ் கொடுத்துருக்கு, அந்த லெட்டர்ஸ் எல்லாம் நோட் பண்ணோன்னா நமக்கு அந்த ஆன்சர்ஸ் கிடச்சிரும். எனக்கு ஒரு நாள் விடுப்பு வேண்டும், ஓகேவா? தென் பூனையாருக்கு எந்த கிழமை வண்டி கிடைத்திருக்கும்? ஆன்சர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. பூனையாருக்கு வியாழக்கிழமை வண்டி கிடைத்திருக்கும். தென் படத்தை பார்ப்பேன், தொடரை நிரப்புவேன். சந்தையில் எனக்கு பிடித்த கரும்பு இருந்தது, கரும்பு நோட் பண்ணிக்கோங்க. தென் சட்டை இருந்தது. தென் சந்தையில் எனக்கு பிடித்த பானை இருந்தது. தென் சந்தையில் எனக்கு பிடித்த பழம் இருந்தது.
கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. சொற்களை சேர்ப்பேன், தொடர் எழுதுவேன். வானவில், வானில், வானவில் தோன்றியது. தென் வானவில் அழகாக இருந்தது. ஆறு, தமிழ்நாட்டில் பல ஆறுகள் உள்ளன. ஆற்றில் மீன்கள் நீந்தின. சாலை, இந்த சாலை அகலமானது. சாலையில் மாட்டு வண்டி சென்றது. வீடு, வீடு அழகாக உள்ளது. வீட்டில் நாய் உள்ளது. பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தென் முடியும் சொல்லை முதலாக கொண்டு தொடர் எழுதுவேன். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் எந்த வேர்ட்ஸில் முடியுதோ அந்த வேர்ட் கொண்டு நெக்ஸ்ட் சென்டென்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டில் அலமாரின்னு முடிஞ்சிருக்கு. ஸோ நம்ம அலமாரியில் ஸ்டார்ட் பண்ணணும். ஆன்சர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அலமாரியில் துணிகள். தென் துணிகளில் முடிஞ்சிருக்கு. ஸோ துணிகளில் ஸ்டார்ட் பண்ணணும். துணிகள் உள்ள கடை. தென் கடையில் முடிஞ்சிருக்கு, கடையில் ஸ்டார்ட் பண்ணியும். கடையில் நிறைய பழங்கள். தென் பழங்கள் சாப்பிட ஆசை. சேம் அதே மாதிரி நெக்ஸ்ட் காலம் ஃபில் பண்ணிக்கோங்க. எழுதுகோல் விற்கும் கடை, கடையில் நிறைய பொம்மை, பொம்மை வைத்திருக்கும் பாப்பா, பாப்பா கையில் பட்டம், பட்டம் விற்கும் தாத்தா. நெக்ஸ்ட் செய்யலாமே. ஒரு தோட்டம் கொடுத்துருக்காங்க. பூங்குழலி தோட்டம், பூங்குன்றன் தோட்டம். அதில் பூங்குன்றனின் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய பழங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. சப்போட்டா பழம், கொழிஞ்சி பழம், பப்பாளி பழம், கள்ளிப்பழம், கொய்யா பழம். இந்த பழங்கள் எல்லாம் பூங்குன்றனின் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய பழங்கள். ஓகேவா? தென் இவர்களின் புதிர்களுக்கு உதவுவோமா? வா என அழைக்கும் பழம் எது? ஆன்சர் வாழைப்பழம். தென் போ என கூறும் பழம் எது? ஆன்சர் சப்போட்டா பழம். தென் கொத்து கொத்தாக தொங்கும் பழம் திராட்சை பழம். தென் பெயரிலே எண்கள் உள்ள பழம் எது? ஆன்சர் ஆரஞ்சு பழம். தென் பழங்களை விற்பவர் எவ்வாறு கூவி கூவி விற்பார்? எழுதுங்களேன். ஆன்சர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. பழம் வாங்கலையோ பழம், திராட்சை பழம், பப்பாளி பழம், ஆரஞ்சு பழம், மாதுளம் பழம், மாம்பழம், வாழைப்பழம், பழம் வாங்கலையோ பழம். இந்த பார்ட்டோட ஆன்சர்ஸ் நீங்கள் எப்படி வேணாலும் எழுதலாம். ஸோ இது கொடுத்துருக்கேன், இந்த மாடல்ல எழுதிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வேறு மாடல்லையும் நோட் பண்ணிக்கலாம். தென் உங்களுக்கு பிடித்த பழம் ஒன்றை வரைந்து அதை பற்றி எழுதுங்களேன். நான் மாம்பழம் எழுதியிருக்கேன், உங்களுக்கு என்ன ஃப்ரூட் பிடிக்குமோ அதை பற்றி எழுதுங்க. சரியா? மாம்பழம் இது பழங்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் சுவையாக இருக்கும். மாம்பழத்தில் வைட்டமின் ஏ மற்றும் சி அதிக அளவில் உள்ளன. நம் நாட்டின் தேசிய பழம் மாம்பழம். நெக்ஸ்ட் போலாமா? நெக்ஸ்ட் எதற்கு எது தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இரக்கத்துடன் பார்ப்பது ஆன்சர் கண்கள். நடந்து செல்ல உதவுவது கால்கள். மக்களை வருந்தாது நல்லது செய்பவர் நல்ல அரசர். அறிவியல் அறிஞர்கள் செய்வது ஆராய்ச்சி. காதுக்கு இனிமை தருவது நல்ல இசை. தென் தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். சேம் அதே மாதிரி தான்.
செகண்ட் ஒன் ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை. ஆன்சர் முப்படை. நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். ஆன்சர் முக்காலம். புலிக்கொடி, மீன்கொடி, வில்கொடி. ஆன்சர் முக்கொடி. மா, பலா, வாழை. ஆன்சர் முக்கனி. தென் உரிய தொடரோடு இணைப்பேன். ஃபர்ஸ்ட் பிக்சர் கண்ணுக்கு அழகு. தென் அதுக்கு கீழே இருக்க பிக்சர் ஆராய்ச்சிக்கு அழகு. தென் இந்த ஆண்டு விளைச்சலே இல்லை, அந்த பிக்சரோட ஆன்சர் மன்னனுக்கு அழகு. Then last one ஆஹா மிக அருமையான பாடல், அதுக்கு இசைக்கு அழகு. கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தென் படிப்பேன் விடையளிப்பேன். எதிரொலித்தது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ குட்டி யானையின் சத்தம். செகண்ட் ஒன், மக்கள் ஏன் படிக்கட்டு அமைத்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் இ குட்டி யானை ஏறி வருவதற்காக. Then third one, மரபுப்படி குட்டி யானையும் அதன் ஒலியையும் இப்படி சொல்லலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ யானைக்கன்று பிளிரும். தென் புத்தகத்தில் தேடி எழுதுவோம். ஃபர்ஸ்ட் ஒன், அரசனுக்கு அழகு என குறிப்பிடப்படுவதை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்தமாட்டான் என்பதாகும். தென் செய்யுளில் இடம்பெற்றுள்ள 5 மூலிகைகளின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியவை செய்யுளில் இடம்பெற்றுள்ள மூலிகைகள் ஆகும். தென் மக்களின் மனநோயை தீர்ப்பனவாக கூறப்படுபவை எவை? ஆன்சர் மக்களின் மனநோயை தீர்ப்பனவாக கூறப்படுபவை ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் 5 கருத்துக்கள். மூலிகைகளின் எந்த பகுதி உடல் நோயை தீர்க்கும் என கூறப்பட்டுள்ளது? ஆன்சர் மூலிகைகளின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கும் என கூறப்படுகிறது. தென் எனக்கு பிடித்த உறவினருக்கு கடிதம் எழுதுவேன். இந்த கடிதத்தை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. நான் தாத்தாவுக்கு எழுதியிருக்கேன், நீங்கள் எந்த ரிலேஷனுக்கு வேணாலும் எழுதலாம். ஓகேவா? அன்புள்ள தாத்தாவிற்கு இங்கு நலம், நீங்களும் பாட்டியும் நலமாக உள்ளீர்களா? வருகிற பொங்கல் விடுமுறைக்கு நாங்கள் ஊருக்கு வர இருக்கிறோம். இப்படிக்கு உங்கள் நேம் நோட் பண்ணிக்கோங்க. தென் முகவரி, தென் மின்னஞ்சல் எண். தென் நிலவுக்கு ஒரு கற்பனை கடிதம் எழுதுவேன். உங்களுக்கு என்ன கற்பனை கடிதம் வேணாலும் எழுதலாம். ஸோ இதில் ஒரு கற்பனை கடிதம் எழுதியிருக்கேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. நீ இரவில் எப்படி பிரகாசிக்கிறாய்? உன்னை சுற்றி இவ்வளவு நட்சத்திரங்கள் இருப்பது எப்படி உணர்கிறாய்? உன்னை பார்க்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உன்னை பற்றி நிறைய பாடல்கள் படித்திருக்கிறேன். உன்னை தொட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு நாள் நான் பெரியவனானதும் விண்வெளிக்கு சென்று உன்னை சந்திப்பேன். அதுவரை பத்திரமாக இரு. இப்படிக்கு அன்புள்ள உங்கள் நேமை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? தென் படிப்பேன் மின்னுவேன் ஒத்த ஓசையுடைய சொற்கள் எழுதிக்கோங்க. கடல், பாடல், சாயம், தாயம், காரம், பம்பரம்,
கடகட மடமட.
தென் வீட்டில் இருப்பவை முறம், பணம், வாசல், தாத்தா, வற்றல், ஆப்பம், பழம். மேலே கொடுத்துருக்க வேர்ட்ஸில் எதெல்லாம் வீட்டில் இருக்குதோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட், வந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ. ஓகேவா? தென் பயந்தவை எவை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மான்கள். அந்த பாட்டிலே ஆன்சர் இருக்குது, அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. தென் விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புவோமா? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. பாவாடை, ஒருங்குடை. தென் கால் சட்டை, பட்டுப்புடவை. தென் சுடிதார், வேட்டி, தாவணி. தென் காலுறை, கையுறை. தென் இறுதி எழுத்து ஒன்று போல் உள்ள உடைகளின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் காலுறை, கையுறை. ரை ரைல முடியுது, ஒன்று போல முடியுது. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அரைக்கை சட்டை, அரைக்கால் சட்டை, டை டைல முடியுது. தென் பள்ளி சீருடை, கதர் சட்டை, டை டைல முடியுது. ஓகேவா? தென் முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள உடைகளின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் கைலிகள், கையுறை. பருத்தி புடவைகள், பட்டு புடவை, பா பாயில தொடங்குது. தென் முழுக்கை, முழுக்கால், மூ மூல ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? தென் பட்டியலில் உள்ளவற்றில் எவற்றை இந்த துணிக்கடையில் வாங்கலாம்? எதெல்லாம் இந்த துணிக்கடையில் கிடைக்குமோ அதெல்லாம் இந்த பாக்ஸில் எழுதிக்கோங்க. கிடைக்காததை அந்த பாக்ஸில் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கிடைக்கும் ஒருங்குடை, வேட்டி, கால் சட்டை. தென் கிடைக்காதது போர்வை, தலை விரிப்பு, மெத்தை விரிப்பு. தென் கடைக்குரிய அறிவிப்பு பலகை தயார் செய்யுங்களேன். என்ன வேணாலும் நீங்கள் புதுசாக எழுதிக்கலாம். ஸோ இங்கே ஒரு மாடல் கொடுத்துருக்கேன். வாரீர் வாரீர், பொங்கலை முன்னிட்டு தள்ளுபடி விலையில் ஆடைகளை வாங்க ஆடை உலகத்திற்கு வாரீர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசனில் உள்ள workbook answers வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.